ரெகுலராக மெதுவடையும் மசால் வடையும் செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சு போயிடுச்சா? அப்போ இந்த கார்ன் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கார்னை ராவாகவே நீங்கள் கட் பண்ணிக்கலாம், வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கட் பண்ணிட்டோ இல்லை உரிச்சோ எடுத்துகிட்டு ரெண்டு கைப்பிடி மக்காச்சோளத்தை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற கார்னை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த கார்ன் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நல்லா சூடான ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியான டேஸ்டான கார்ன் வடை ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அப்கமிங் ரெசிபிஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.